தென்மேற்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் நாளை கோவை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் அதிகனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா தலங்களை மூடுவதாக வனத்துறை அறிவித்திருக்கிறது. அந்த வகையில் பைன் மரக்காடுகள், தொட்டபெட்டா சுற்றுலா தலம் மூடப்படுவதாக தற்பொழுது அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொட்டபெட்டா காட்சி முனை சுற்றுலா தலம் நாளை மூடப்படும் என வனத்துறை அறிவித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு நீலகிரியிலிருந்து செய்தியாளர் சிவகுமார் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சிவகுமார், தற்பொழுது நாளை மற்றும் நாளை மறுநாள் அதிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது நீலகிரியில் சுற்றுலா தலங்கள் மூடப்படுவதாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் எந்தெந்த பகுதிகள் மூடப்பட இருக்கின்றன, ஏற்கனவே அங்கு இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கை இருக்கின்றதா மற்றும் புதிய சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுவார்களா? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சிகாமணி, நீலகிரி மாவட்டத்திற்கு நாளையும் நாளை மறுநாளும் அதிக கனமழை பெய்யும் என ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரெட் அலர்ட் காரணமாக தற்போதே நேற்று இரவிலிருந்தே மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் அந்த தொட்டபெட்டா மலை சிகரம் மற்றும் பைன் ஃபாரஸ்ட் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் காடுகளாவே இருக்கும். ஏராளமான மரங்கள் இருப்பதால இந்த மழை மற்றும் சூறாவளி காற்றினால அந்த மரங்கள் விடக்கூடும். அதனால் சுற்றுலா பயணிக்கு ஆபத்து ஏற்படும் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நாளை ஒரு நாள் மட்டும் தொட்டபெட்டா மலை சிகரமும் பைன் ஃபாரஸ்டும் ஆகியவை மூடப்படுகிறது. இதே போல உதகையில் உள்ள படகு இல்லத்தில் படகு சவாரி 25ஆம் தேதி மற்றும் 25 மற்றும் 26 ஆகிய 2 நாட்களுக்கு படகு சவாரியும் ரத்து செய்யப்படுகிறது. மேலும் 3 நாட்களுக்கு ட்ரெக்கிங் தமிழ்நாடு என்ற தலைப்பில் வனப்பகுதிக்கு நடைப்பயணம் மேற்கொள்ள சுற்றுலா பயணிகள் அழைத்து செல்கின்றனர். அந்த டூரிஸ்ட் இதுவும் 3 நாட்களுக்கு மூடப்படுகிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.